அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் ஒட்டி ஆரம்பம் செய்கின்றேன். கணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மனிதனுடைய வாழ்க்கை மிக குறுகிய காலகட்ட வாழ்க்கை, ரொம்ப சுருக்கமான வாழ்க்கைங்க. ஒன்றும் பெரிய நீண்ட நெடிய வாழ்க்கை இல்லை. மூத்த நபிமார்களுடைய உம்மத்துகளுக்கு கிடைக்கப்பட்ட வாழ்க்கை இல்லை. நம்ம வாழ்க்கை ரொம்ப சுருக்கமானது. சொல்லாலும் சொன்னாங்க, ஆமாறு உம்மத்தி மாபைன சித்தீனவ சபையின். இந்த உம்மத்தினுடைய வாழ்க்கையினுடைய காலகட்டம் எவ்வளோங்க? எவ்வளோ? 60க்கு 70க்கு மத்தியில் தான். இந்த வாழ்க்கைக்கு இடையில அந்த வாழ்க்கை ஒரு அழகானதாக, அர்த்தம் உள்ளதாக, அற்புதமானதாக, அடுத்தவர்களுக்கு முன்மாதிரியானதாக, மாற்றார்கள் போற்றப்படக்கூடிய விஷயத்திலே மாற்றார்கள் தூற்றக்கூடிய நிகழ்வு இல்லாமல் ஒரு அப்பழுக்கற்ற வாழ்க்கையாக வாழ்வது நம் அனைவர்கள் மீது கடமை. கடமை. அப்படி வாழணும். அப்பதாங்க மனிதன் என்பதற்கு அர்த்தம். அப்பதாங்க ஆறாவது அறிவு கிடைக்கப்பட்டதற்கு அர்த்தம். அப்பதாங்க நாம மற்ற ஜீவராசிகளுக்கு நமக்கு மத்தியில் உண்டான வேறுபாடு இருக்கிறது என்பதற்கு உண்மை. அப்படி அவ்வளோ அழகா வாழணும். அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஒரு செய்தியை, அர்ராஷி வல் முர்த்தஜி வல் முர்த்தசி, லெஞ்சம் வாங்குபவனும் கொடுப்பவனும். ராசிய வல் முர்த்தசிய, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லெஞ்சம் வாங்குபவனையும் கொடுப்பவனையும் சபித்தார்கள். என்னங்க கசப்பா இருக்கா? கசப்பா இருந்தா உண்மை சொல்லணுமா இல்லையா? இன்னைக்கு லெஞ்சமில்லாத வாழ்க்கைங்கிறது எங்கெங்க இருக்கு? ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? எல்லா இதுல லஞ்சம், எல்லா இதுல லஞ்சம். நல்லதுக்கும் லஞ்சம் கொடுக்கறான், கெட்டதுக்கும் லஞ்சம் கொடுக்கறான், ஆகுமானதுக்கு லஞ்சம் கொடுக்கறான், ஆகாததுக்கு லஞ்சம் கொடுக்கறான், பிரியமானதுக்கு லஞ்சம் கொடுக்கறான், பிரியப்படாத ஒண்ணுக்கு லஞ்சம் கொடுக்கறான். எதுல லஞ்சம் இல்லை? ஆணும் கொடுக்குது, பெண்ணும் கொடுக்குது, இருக்கிறவனும் கொடுக்கறான், இல்லாதவனும் கொடுக்கறான். எல்லாம் லஞ்சம் இல்லாமல் ஒரு காரியத்தை நகர்த்த முடியவில்லை, நகர்த்த முடியவில்லை. பார்க்கிறோமா இல்லையா? ஒரு அபிஷியலா ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு போனாலும் கூட, ஒரு ஆபீஸுக்கு போனாலும் கூட அங்க என்ன எழுதி இருக்குது? தள்ளுன்னு எழுதியிருக்குது. பாத்தீங்களா? கதவுல தள்ளுன்னு எழுதியிருக்கும். ஏன் நீங்க பார்க்கலையா? அப்புறம் தள்ளுன்னு என்ன அர்த்தம்? ஏதாவது தள்ளனா தான் காரியம் ஆகும். தட்சணை இல்லாமல் எந்த ஒன்றையும் நாம் நிறைவேற்ற முடியாது. என்னங்க உலகம் இது?
என்ன உலகங்கள் அதுக்குண்டாத அதுக்கிறது வேற, மேற்கொண்டு கொடுக்கப்படக்கூடியது என்னது? அது என்ன நான் கேட்கிறேன். இதுக்கெல்லாம் ஈமான் இஸ்லாம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. மனிதனுடைய வாழ்க்கையில என்னங்கிற இந்த கையூட்டல் என்ன, இந்த அதிகப்படியாக கொடுக்கக்கூடிய நிலை என்ன, இதுக்கு என்னங்க பேரு? விடுங்க, என்ன நீங்க என்ன பேர் வச்சிருக்கீங்க? இது வரவேற்கப்படக்கூடிய ஒன்றா? எனக்கு ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு மத்தியிலே உரிமையை பெறுவதற்காக வேண்டி அதற்கு மேற்கொண்டு கொடுக்கப்படக்கூடியது என்னங்கிற நாங்க லஞ்சம். இந்த லஞ்சம் ஒரு மனிதனுடைய வாழ்விலே கொடுப்பதும் வாங்குவதும் சபிக்கப்பட்ட ஒன்று, சபிக்கப்பட்ட ஒன்று. அப்ப சபிக்கப்பட்ட ஒன்றை நாம எப்படிங்க பிரியப்பட்டு செய்யறோம்? எல்லாம் சொல்றாங்க, எல்லாம் கொடுக்கறத கொடுத்தா காரியமாயிரும், இதெல்லாம் நடக்காத காரியமா? பணம் செய்யாததா? பணம் பாதாள வரையும் பாயும்பா, பணம் பாதாள வரையும் பாயும். ஒரு ஆட்டுக்கு புல்ல காமிச்சா எப்படி ஆடு காலை தூக்கிட்டு அலையுமோ, தாவி தாவி எப்படியாவது அதை சாப்பிடுக்கும். அது மாதிரி மனிதனுக்கு இந்த லஞ்சத்தை அப்படி காமிச்சோம்டா, போடாத சைனை போடுவான், எழுதாததை எழுதுவான், கொடுக்கா அவனுக்கு இல்லாத உரிமையை கூட செய்வான். இந்த பணம் அப்படி அவனை ஆட்டி வைக்கிறது. எது? பணம் அல்ல, பணம் லஞ்ச பணம். லஞ்சம் பார்த்தோமா இன்னைக்கு உலகத்துல பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா? எல்லா நிலையிலேயும் சமநிலையிலே 100க்கு 100% லஞ்சங்கள் அப்படியே மலிந்து காணப்படுகிறது. ஒரு ஆளு நியாயமா நடக்கிறான்டா, அவன் வாழ முடியலைங்க, அந்த பதவியில் இருக்க முடியல. நியாயமா இருக்கிறா சொல்ல அநியாயத்துக்கு ரொம்ப நியாயமா தெரியுதுங்கிறோம்ல. நியாயமா உள்ளவனுக்கெல்லாம் இங்கெல்லாம் வாழ்றதுக்கு வழி இல்லை. நீ எல்லாம் போயிரியா, நீ இங்க உட்காந்துருக்க? இந்த நியாயம் எங்கேயும் பேசுறதுங்கிறதெல்லாம் இன்னைக்கு இந்த உலகத்துல உட்காந்து நடக்காது. யாரு இந்த அளவுக்கு பேசுறதுக்கு ஆயிட்டான். ஒரு ஆள் உண்மை பேசிக்கிட்டு இருந்தான்டா, இல்லடா நீ அரிச்சந்திரன் வீட்டு பக்கத்துல குடியிருக்கிறவனோ யார் அவனை உசுப்பேத்தினான். அவன் எதுக்கு உண்மை பேசுறான்? இல்லை நானும் உன்ன மாதிரியே வந்துடுறேன். எனவே வாழ்க்கையிலே லஞ்சம் என்பது கொடுக்கிற நேரத்திலும் சரி வாங்குற நேரத்தில் இரண்டும் தடை செய்யப்பட்ட ஒன்று. எல்லாம் நினைக்கிறாங்க கொடுக்கறதாண்டு, வாங்குறது வாங்குறதாங்கிறாங்க. கொடுக்கறதும் தவறு. நமக்கு காரியம் ஆயிடுச்சு, கொடுத்தோம், வேலையை முடிச்சுட்டு போயிட்டோங்கிறதல்ல. எனவே கொடுப்பதும் தவறு என்பதை விளங்க வேண்டும். வாங்கின ஆளுக்கு தானே அந்த முசீபத்து சேரும். வாங்கினவன் தாங்க நல்லா இல்லாம போயிடுவான், வாங்கினவன் தான் விளங்கா. நான் ஒன்றும் சாபம் இல்ல, ஏ நான் சாபம் விடுறேன்னு விளங்கிட்டு இருக்காதீங்க. வாங்கினவன் தான் வீணா போயிடுவான். வாங்கினவனுக்கு இந்த காசு யூஸ் ஆகாதுங்க, சும்மா வர்ற மாதிரி தெரியும், ஆனால் அது போற வழியில போயிரும். இவன் நல்ல காசையும் அடிச்சுட்டு போயிரும்.
அதெல்லாம் தெரிஞ்சதுதான். இருந்தாலும் அந்த நேரத்துல டேஸ்டா இருக்குங்க. அந்த நேரத்துல டேஸ்டா சொரியறமா இல்லையா? அதுக்கு பிறகு பாருங்க ரத்தம் வருதா இல்லையா, புண்ணாயிருதா இல்லையா? சொரியற நேரத்துல என்ன டேஸ்ட் இருக்குது? உங்களுக்கு விளக்கத்துக்காண்டி சொல்றேன். எனவே வாழ்க்கையில கொடுப்பதும் லஞ்சம் கொடுப்பதும் வாங்குவதும் தடை செய்யப்பட்ட ஒன்று. ஊர் உலகத்துல எந்த மூலையில் நின்றும் இந்த வார்த்தையை உறக்கச் சொல்வதற்கு இந்த உலகத்தில் அனுமதிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம்ங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு அழகா தெளிவா சொன்னாங்க, லஞ்சம் கொடுப்பதும் வாங்குவதும் சபிக்கப்பட்டும். சரி, அந்த லஞ்சத்தையும் வாங்குறதையும் கொடுக்கறதையும் இருக்காங்க பாருங்க, அதனால என்னவா என்னண்டா இந்த மனிதனுடைய வாழ்க்கையில அச்சமும் பீதியும் சூழ்ந்து விடும். இன்னைக்கு இருக்கா இல்லையா? எல்லோருடைய வாழ்க்கையிலும் அச்சமும் பீதியும், எந்த நேரத்தில் எது நடக்குமோ, எந்த நேரத்தில் எப்படி ஆகுமோ, இந்த அச்சமும் பீதியும் வந்தது எதனால சொல்லுங்க? எதனால? இந்த லஞ்சம் புரளுவதனால. நான் கேட்கிறேன், நீ லஞ்சத்தை கொடுத்துட்ட, நீ லஞ்சத்தை வாங்கிக்கிட்ட, அதனால இந்த சமூகமே அச்சத்திலேயும் பீதியிலேயும் இருக்கிறது, அச்சத்திலேயும் பீதியிலேயும் இருக்கிறது. அப்ப இந்த அச்சமும் பீதியும் தவிர்க்கப்பட வேண்டும் என்றால் எது தவிர்க்கப்பட வேண்டும் சொல்லுங்க? அவங்களே தான் கேட்கிறேன். நீங்க வாங்கலைங்க சொல்றதுக்கு என்ன இருக்கு? லஞ்சம் கொடுப்பதும் தவிர வாங்குவதும் தவிர்க்கப்பட வேண்டும். அப்பதான் இந்த சமூகம் அச்சமும் பீதியும் இல்லாமல் இருக்க முடியும். இன்ஷா அல்லாஹ் பின்பற்றலாமா? சின்ன சின்ன விஷயத்துல கூட தெல்லாதீங்க. ஒரு காரியத்தை செஞ்சு கொடுத்தா அந்த நேரத்துல நீங்க கொடுக்காதீங்க, அது கிஃப்ட் அல்ல. கிஃப்ட்டுங்கிறது அந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியே நீங்க கொடுங்க. இல்ல ஒரு மனிதன் மனிதன் சந்திக்கிற நேரத்துல கொடுக்கறதுங்க, ஒரு காரியத்தை செஞ்சு வச்சதுக்காண்டி கொடுக்கறதல்ல, அது லஞ்சமாக மாறிடும். எனவே தவிர்க்கப்பட வேண்டியது இந்த லஞ்சம். அது வாங்குவதும் கூடாது, கொடுப்பதும் கூடாது. எனவே அப்படிப்பட்ட ஒரு அழகான வாழ்க்கை வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்.
قل.